அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, மார்கழி மாதத்தின் 13ஆம் நாள் என்னுடன் சேர்ந்து இந்த அற்புதமான சிவ வாக்கியத்தை பாடுங்கள் அல்லது முழுமையாக கண்களை மூடி முழு சரணாகதியோடு இந்த ஆடியோவை கேளுங்கள். உங்களுக்குள் இருக்கின்ற இறை ஞானம் பொலிவு பெறும், ஞானம் பிறக்கும், தெய்வ அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். சிவாய நம சிவாய நம என சப்தம் எழுப்பி எங்கும் நிறைந்திருக்கும் பரமசிவனை வணங்கி பாதம் பணிகின்றேன். சிவாய நம சிவாய நம என சப்தம் எழுப்பி எங்கும் நிறைந்திருக்கும் பரமசிவனை வணங்கி பாதம் பணிகின்றேன். சிவாய நம சிவாய நம என சப்தம் எழுப்பி எங்கும் நிறைந்திருக்கும் பரமசிவனை வணங்கி பாதம் பணிகின்றேன். சிவாய நம சிவாய நம என சப்தம் எழுப்பி எங்கும் நிறைந்திருக்கும் பரமசிவனை வணங்கி பாதம் பணிகின்றேன். சிவாய நம சிவாய நம என சப்தம் எழுப்பி எங்கும் நிறைந்திருக்கும் பரமசிவனை வணங்கி பாதம் பணிகின்றேன். சிவாய நம சிவாய நம என சப்தம் எழுப்பி எங்கும் நிறைந்திருக்கும் பரமசிவனை வணங்கி பாதம் பணிகின்றேன். சிவாய நம சிவாய நம என சப்தம் எழுப்பி எங்கும் நிறைந்திருக்கும் பரமசிவனை வணங்கி பாதம் பணிகின்றேன். சிவாய நம சிவாய நம என சப்தம் எழுப்பி எங்கும் நிறைந்திருக்கும் பரமசிவனை வணங்கி பாதம் பணிகின்றேன். சிவாய நம சிவாய நம என சப்தம் எழுப்பி எங்கும் நிறைந்திருக்கும் பரமசிவனை வணங்கி பாதம் பணிகின்றேன். சிவாய நம சிவாய நம என சப்தம் எழுப்பி எங்கும் நிறைந்திருக்கும் பரமசிவனை வணங்கி பாதம் பணிகின்றேன். சிவாய நம சிவாய நம என சப்தம் எழுப்பி எங்கும் நிறைந்திருக்கும் பரமசிவனை வணங்கி பாதம் பணிகின்றேன். சிவாய நம சிவாய நம என சப்தம் எழுப்பி எங்கும் நிறைந்திருக்கும் பரமசிவனை வணங்கி பாதம் பணிகின்றேன். சிவாய நம சிவாய நம என சப்தம் எழுப்பி எங்கும் நிறைந்திருக்கும் பரமசிவனை வணங்கி பாதம் பணிகின்றேன். சிவாய நம சிவாய நம என சப்தம் எழுப்பி எங்கும் நிறைந்திருக்கும் பரமசிவனை வணங்கி பாதம் பணிகின்றேன். சிவாய நம சிவாய நம என சப்தம் எழுப்பி எங்கும் நிறைந்திருக்கும் பரமசிவனை வணங்கி பாதம் பணிகின்றேன்.
சிவாய நம சிவாய நம என சப்தம் எழுப்பி எங்கும் நிறைந்திருக்கும் பரமசிவனை வணங்கி பாதம் பணிகின்றேன். சிவாய நம சிவாய நம என சப்தம் எழுப்பி எங்கும் நிறைந்திருக்கும் பரமசிவனை வணங்கி பாதம் பணிகின்றேன். சிவாய நம சிவாய நம என சப்தம் எழுப்பி எங்கும் நிறைந்திருக்கும் பரமசிவனை வணங்கி பாதம் பணிகின்றேன். சிவாய நம சிவாய நம என சப்தம் எழுப்பி எங்கும் நிறைந்திருக்கும் பரமசிவனை வணங்கி பாதம் பணிகின்றேன். சிவாய நம சிவாய நம என சப்தம் எழுப்பி எங்கும் நிறைந்திருக்கும் பரமசிவனை வணங்கி பாதம் பணிகின்றேன். சிவாய நம சிவாய நம என சப்தம் எழுப்பி எங்கும் நிறைந்திருக்கும் பரமசிவனை வணங்கி பாதம் பணிகின்றேன். சிவாய நம சிவாய நம என சப்தம் எழுப்பி எங்கும் நிறைந்திருக்கும் பரமசிவனை வணங்கி பாதம் பணிகின்றேன். சிவாய நம சிவாய நம என சப்தம் எழுப்பி எங்கும் நிறைந்திருக்கும் பரமசிவனை வணங்கி பாதம் பணிகின்றேன். சிவாய நம சிவாய நம என சப்தம் எழுப்பி எங்கும் நிறைந்திருக்கும் பரமசிவனை வணங்கி பாதம் பணிகின்றேன். சிவாய நம சிவாய நம என சப்தம் எழுப்பி எங்கும் நிறைந்திருக்கும் பரமசிவனை வணங்கி பாதம் பணிகின்றேன். சிவாய நம சிவாய நம என சப்தம் எழுப்பி எங்கும் நிறைந்திருக்கும் பரமசிவனை வணங்கி பாதம் பணிகின்றேன். சிவாய நம சிவாய நம என சப்தம் எழுப்பி எங்கும் நிறைந்திருக்கும் பரமசிவனை வணங்கி பாதம் பணிகின்றேன். சிவாய நம சிவாய நம என சப்தம் எழுப்பி எங்கும் நிறைந்திருக்கும் பரமசிவனை வணங்கி பாதம் பணிகின்றேன். சிவாய நம சிவாய நம என சப்தம் எழுப்பி எங்கும் நிறைந்திருக்கும் பரமசிவனை வணங்கி பாதம் பணிகின்றேன். சிவாய நம சிவாய நம என சப்தம் எழுப்பி எங்கும் நிறைந்திருக்கும் பரமசிவனை வணங்கி பாதம் பணிகின்றேன். சிவாய நம சிவாய நம என சப்தம் எழுப்பி எங்கும் நிறைந்திருக்கும் பரமசிவனை வணங்கி பாதம் பணிகின்றேன். சிவாய நம சிவாய நம என சப்தம் எழுப்பி எங்கும் நிறைந்திருக்கும் பரமசிவனை வணங்கி பாதம் பணிகின்றேன். சிவாய நம சிவாய நம என சப்தம் எழுப்பி எங்கும் நிறைந்திருக்கும் பரமசிவனை வணங்கி பாதம் பணிகின்றேன். சிவாய நம சிவாய நம என சப்தம் எழுப்பி எங்கும் நிறைந்திருக்கும் பரமசிவனை வணங்கி பாதம் பணிகின்றேன். சிவாய நம சிவாய நம என சப்தம் எழுப்பி எங்கும் நிறைந்திருக்கும் பரமசிவனை வணங்கி பாதம் பணிகின்றேன். சிவாய நம சிவாய நம என சப்தம் எழுப்பி எங்கும் நிறைந்திருக்கும் பரமசிவனை வணங்கி பாதம் பணிகின்றேன். சிவாய நம சிவாய நம என சப்தம் எழுப்பி எங்கும் நிறைந்திருக்கும் பரமசிவனை வணங்கி பாதம் பணிகின்றேன். சிவாய நம சிவாய நம என சப்தம் எழுப்பி எங்கும் நிறைந்திருக்கும் பரமசிவனை வணங்கி பாதம் பணிகின்றேன். சிவாய நம சிவாய நம என சப்தம் எழுப்பி எங்கும் நிறைந்திருக்கும் பரமசிவனை வணங்கி பாதம் பணிகின்றேன். சிவாய நம சிவாய நம என சப்தம் எழுப்பி எங்கும் நிறைந்திருக்கும் பரமசிவனை வணங்கி பாதம் பணிகின்றேன். சிவாய நம சிவாய நம என சப்தம் எழுப்பி எங்கும் நிறைந்திருக்கும் பரமசிவனை வணங்கி பாதம் பணிகின்றேன். சிவாய நம சிவாய நம என சப்தம் எழுப்பி எங்கும் நிறைந்திருக்கும் பரமசிவனை வணங்கி பாதம் பணிகின்றேன். சிவாய நம சிவாய நம என சப்தம் எழுப்பி எங்கும் நிறைந்திருக்கும் பரமசிவனை வணங்கி பாதம் பணிகின்றேன். சிவாய நம சிவாய நம என சப்தம் எழுப்பி எங்கும் நிறைந்திருக்கும் பரமசிவனை வணங்கி பாதம் பணிகின்றேன். சிவாய நம சிவாய நம என சப்தம் எழுப்பி எங்கும் நிறைந்திருக்கும் பரமசிவனை வணங்கி பாதம் பணிகின்றேன். சிவாய நம சிவாய நம என சப்தம் எழுப்பி எங்கும் நிறைந்திருக்கும் பரமசிவனை வணங்கி பாதம் பணிகின்றேன். சிவாய நம சிவாய நம என சப்தம் எழுப்பி எங்கும் நிறைந்திருக்கும் பரமசிவனை வணங்கி பாதம் பணிகின்றேன். சிவாய நம சிவாய நம என சப்தம் எழுப்பி எங்கும் நிறைந்திருக்கும் பரமசிவனை வணங்கி பாதம் பணிகின்றேன். சிவாய நம சிவாய நம என சப்தம் எழுப்பி எங்கும் நிறைந்திருக்கும் பரமசிவனை வணங்கி பாதம் பணிகின்றேன். சிவாய நம சிவாய நம என சப்தம் எழுப்பி எங்கும் நிறைந்திருக்கும் பரமசிவனை வணங்கி பாதம் பணிகின்றேன். சிவாய நம சிவாய நம என சப்தம் எழுப்பி எங்கும் நிறைந்திருக்கும் பரமசிவனை வணங்கி பாதம் பணிகின்றேன். சிவாய நம சிவாய நம என சப்தம் எழுப்பி எங்கும் நிறைந்திருக்கும் பரமசிவனை வணங்கி பாதம் பணிகின்றேன். சிவாய நம சிவாய நம என சப்தம் எழுப்பி எங்கும் நிறைந்திருக்கும் பரமசிவனை வணங்கி பாதம் பணிகின்றேன். சிவாய நம சிவாய நம என சப்தம் எழுப்பி எங்கும் நிறைந்திருக்கும் பரமசிவனை வணங்கி பாதம் பணிகின்றேன். சிவாய நம சிவாய நம என சப்தம் எழுப்பி எங்கும் நிறைந்திருக்கும் பரமசிவனை வணங்கி பாதம் பணிகின்றேன். அன்பானவர்களே, இக்கணமே உங்களுக்குள் இருக்கின்ற இறை ஞானம் பொலிவு பெற்றிருக்கும். இறை ஞானம் பெருகி உங்களுக்கு அற்புதமான பரமசிவனின் பேராற்றல் முழுமையாக கிடைத்திருக்கும். ஆசீர்வாதங்கள். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.